கனகாவுக்கு வந்த புது பிரச்சனை, உதவ யாருமே இல்லையா? எயிட்டிஸ் நடிகைகள்ல கனகாவுக்கு இருந்த ஃபேம் வேற யாருக்குமே இல்ல. அட் அ டைம்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு ஆல் லாங்குவேஜ்லயும் சூப்பர் ஸ்டார்களுக்கு பேரா நடிச்சாங்க. அம்மா தேவிகாவோட சடன் டெத் அவங்களோட நார்மல் லைஃபையும் முடிவுக்கு கொண்டு வந்துச்சு. அதுக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே வராம, யாரையும் மீட் பண்ண அலோ பண்ணாம தன்னை தானே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. வெறும் பால் பாக்கெட் எடுக்க வெளியே வருவாங்க. அவங்க வாழ்றது சாப்பிடுறது எல்லாமே மர்மமா இருக்குன்னு நெய்பர்ஸ் வருத்தத்தோட ஷேர் பண்ணாங்க. இப்ப அப்படிப்பட்ட ஒரு நெய்பரே கனகாவுக்கு தலைவலியா மாறி போனதா ஒரு பத்திரிகையாளர் பேசியிருக்காரு. அதாவது கனகாவோட வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்காரர் வீட்டுக்கும் சென்ட்ரல்ல இருக்கிற காம்பவுண்ட் வால் தான் பிரச்சனையாம். இந்த வால்காக கனகாவுக்கு தொடர்ந்து தொந்தரவு தர நெய்பர் அவரோட உயிருக்கு அச்சுறுத்தலும் தராராம். பொறுமை இழந்த கனகா அடிச்சு புடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காராம். தன்னோட சித்தப்பா மகன் பார்க்க வந்தும் வீட்டுக்குள்ள அலோ பண்ணாத கனகா அவர்கிட்ட நான் இப்ப ஹண்ட்ரட் கே.